Arulmigu Nellaiappar Kanthimathi Ambal திருக்கோவிலில் vijayadhasami யை முன்னிட்டு parivettai நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றானதும் ஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலமாகவும் நெல் வேலியிட்டு காத்ததால் திருநெல்வேலி என பெயர் வர காரணமான சுவாமி nellaiappar கோவிலில் ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு நிகழ்வாக நவராத்திரி vijayadhasami யை முன்னிட்டு சுவாமி nellaiappar வெள்ளி குதிரை வாகனத்தில் பரிவேட்டைக்கு செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வெள்ளி குதிரை வாகனத்தில் சுவாமி சந்திரசேகரர் சர்வ அலங்காரத்துடன் வில் அம்புடன் கோவிலில் இருந்து புறப்பட்டு அருகில் உள்ள கிராமமான ராமையன்பட்டிக்கு பரிவேட்டைக்காக கிளம்பினார். பொதுவாக சம்ஹாரத்திற்கு அம்மன் வருவது இல்லை. ஆனால் மகிஷ சம்ஹாரம் அம்பாளால் நடத்தப்படுவது. எனவே நெல்லை பகுதிகளில் முதன்மையான புட்டாரத்தி அம்மன் நெல்லையப்பரை தடுத்து நிறுத்த எழுந்தருளினார். ஆனால் சுவாமி nellaiappar விரைவாக parivettai நிகழ்ச்சி சென்றுவிட்டார். அங்கு வன்னி மரத்தடியில் பூஜைகள் நடத்தப்பட்டு வன்னி மரத்தை அம்பாள் வீழ்த்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வன்னி மரம் சம்ஹாரம் அதிக சக்தியை வழங்கும். parivettai முடிந்து வந்த நெல்லையப்பரை எல்லை காவல் தெய்வமான புட்டாரத்தி அம்மன் 3 முறை வலம் வந்து மகிஷனை வதம் செய்ய ஆசிர்வாதம் பெற்று சென்றார். உலகத்தில் உள்ள மக்கள் சுபீட்சமாக இருக்கவும் இழந்த செல்வங்களை மீட்டு எடுக்கவும் இந்த parivettai நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.